இது கள்ள கூட்டணிக்கான ஒரு கன்ஃபர்மேஷன் தான். பிரதமர் மோடியை எதிர்கட்சியாக இருக்கும்போது பல வகையில் எதிர்த்தாங்க. அவருடைய எல்லா ஆக்ஷனுக்குமே எதிர்த்த இவங்க பிரதமர் மோடி அவர்கள் வந்து எங்கள் மண்ணுக்கு வர்றது பெருமை, இந்த திருவிழாவுக்கு வர்றது பெருமை அப்படின்னு சொல்கிறாரு. கீழடியில் வந்து ஆராய்ச்சிக்கு வந்து பல வகையில் நெருக்கடிகள் கொடுக்குறாங்க, அதை வந்து தடை பண்ணுறாங்க. மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு நேரடியாக வரும்போது இவங்க யாரும் எந்த குற்றச்சாட்டும் வைக்காம பக்கத்தில் சேர் போட்டு லைனாக உட்கார்ந்துருந்தாங்க. அந்த கட்சியை, அந்த கட்சி தலைவரை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்கிறீங்களே, இவங்களுடைய கள்ள கூட்டணிக்கு ஒரு வாழ்த்துக்களை சொல்லிப்போம். இப்படி தினம் தினம் சாதிய ரீதியான படுகொலைகளும் வன்முறைகளும் நீண்டு கொண்டே போகுது. இது எல்லாத்துக்கும் முதலமைச்சர் பொறுப்பேற்றுப்பாரா? கண்டிப்பாக கிடையாது. எப்பவும் போல வீடியோ காலில் அவங்க கிட்ட சாரி தான் கேட்க போறாரு.
மோடி தமிழ்நாட்டுக்கு வந்தாரு. இது அக்கறையா அரசியலான்னு பேசுபொருளாயிட்டு இருக்கு. இதுல திமுகவோட செயல்பாடு ரொம்பவே மாறி இருக்கு. அதுக்கான காரணம் என்ன?
முதல்ல வணக்கம் உங்களுக்கு. என்னன்னா, நீங்கள் சொன்ன போல இது கள்ள கூட்டணிக்கான ஒரு கன்ஃபர்மேஷன் தான். இதை எப்படி சொல்லலாம்னா, தற்போது ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக அவங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது இதே பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டை வந்து விசிட் பண்ணியிருந்தார். அப்போ என்ன பண்ணாங்க தெரியுங்களா? கருப்பு கொடியில் வந்து கோ பேக் மோடின்னு ஸ்டிக்கர்லாம் குத்தி எல்லா இடங்களும் பறக்க விட்டாங்க, கொடி பிடிச்சாங்க, நிறைய போராட்டங்கள் இது பண்ணாங்க. அப்போ மட்டும் வேணாம் கோ பேக் மோடின்னு சொல்லிட்டு தற்போது மோடி அவர்கள் வந்து கங்கை கொண்ட சோழபுரம் கோயிலுடைய 1000வது ஆண்டு விழாவுக்கு வந்து ஒரு பார்வையாளராக வராரு. இந்த சமயத்தில் இப்போ இவங்க ஆளுங்கட்சியாக இருக்காங்க. பிரதமர் மோடியை எதிர்கட்சியாக இருக்கும்போது பல வகையில் எதிர்த்தாங்க. அவருடைய எல்லா ஆக்ஷனுக்குமே எதிர்த்த இவங்க இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கும்போது அவரை வரவேற்கிறாங்க. அதுவும் எப்படின்னா, முதலமைச்சர் MK Stalin அவர்கள் இதுக்கு முன்னாடி வரும்போது அவருக்கு வெள்ளை கொடி பிடிச்செல்லாம் வரவேற்றாரு. இப்போது இந்த கங்கை கொண்ட சோழபுரத்துடைய கோயில் திருவிழாவுக்கு வந்து பார்வையாளராக வரும்போது திமுக அமைச்சர் ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா, பிரதமர் மோடி அவர்கள் வந்து எங்கள் மண்ணுக்கு வர்றது பெருமை, இந்த திருவிழாவுக்கு வர்றது பெருமை அப்படின்னு சொல்றாரு. பார்வையாளராக வரக்கூடிய நபர் இத்தனை ஆயிரம் ஆண்டுகள் பழமையான இந்த கோயிலோட பெருமையை இது பண்ணுற மாதிரி குறைக்கும் அளவுக்கு அந்த மனிதர் வந்து இங்கே கால் வைக்கிறது எங்களுக்கு பெருமை அப்படின்னு சொல்கிறது எந்த வகை நியாயம்னு தெரியல. ஏன்னா இதே அமைச்சர்கள் தான், திமுகவை சார்ந்த இதே அமைச்சர்கள் தான் மோடி அவர்கள் வரும்போது கோ பேக் மோடின்னு பேசியிருந்தாங்க. அவரை பற்றி பல விமர்சனங்கள் வச்சாங்க. திமுக சார்ந்து பல நேரங்களில் பேசிய விஷயங்கள் என்னென்னா, பிஜேபி வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரான நிறைய செயல்களை செய்யுது, தமிழருடைய வரலாற்றை அழிக்கும் விதமாக பல விஷயங்கள் செய்கிறாங்க, கீழடியில் வந்து ஆராய்ச்சிக்கு வந்து பல வகையில் நெருக்கடிகள் கொடுக்குறாங்க, அதை வந்து தடை பண்ணுறாங்க அப்படின்ட்டு தமிழருடைய வரலாற்றுக்கும் தமிழ்நாட்டுக்கான நியாயமாக கிடைக்க வேண்டிய எல்லா நிதியவும் இவங்க கட் பண்ணுறாங்க இப்படின்னு பல குற்றச்சாட்டுகளை வச்சாங்க. ஆனால் மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு நேரடியாக வரும்போது இவங்க யாரும் எந்த குற்றச்சாட்டும் வைக்காம பக்கத்தில் சேர் போட்டு லைனாக உட்கார்ந்துருந்தாங்க. எங்கேயோ தூரத்தில் இருக்கும்போது 1000 கேள்விகளும் விமர்சனங்களையும் வைக்கிறாங்க. எதிர்க்க வரும்போது அங்கே இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர்கள் கூடவா அவரை கேள்வி கேட்கணும்னு தோணலை. நேற்றைய தினத்தில் இவங்க பண்ண இந்த ட்ராமாலேருந்து இவங்க இது வரைக்கும் எதிர்த்த விஷயங்கள்லாம் உண்மைதானா, இல்லை விமர்சனம் வச்சதெல்லாம் உண்மைதானா அப்படின்ட்டு மக்களுக்கு பெரிய கேள்வியே எழுந்திருக்கு நேற்றைய தினத்தில் இவங்க பண்ண இந்த பெரிய சம்பவத்திலேருந்து.
திமுகவோட இந்த செயல்பாடை கண்டிச்சு தமிழக வெற்றி கழகத்தின் சார்பா கொள்கை பரப்பு செயலாளர் எக்ஸ் தளத்துல ஒரு பதிவு போட்டாரு. அதை பார்த்தீங்களா?
கண்டிப்பாக நண்பா, என்னென்னா அவர் நான் பேசிய விஷயங்களில் விரிவாக அவர் சொல்லியிருந்தார் அந்த ட்வீட்டில். என்னென்னா, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரான ஆட்சி தான் பிஜேபி ஆட்சி, தமிழர்களுடைய வரலாற்றை மறைக்க நினைக்கிற ஒரு ஆட்சி வந்து பிஜேபியோட ஆட்சி. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய பாரம்பரியத்தை எல்லாத்தையும் ஒடுக்க பார்க்குறாங்க. நமக்கு தேவையான கல்வி சார்ந்த நிதியோ என்ன நிதி இருக்கோ அது எல்லாத்தையுமே நமக்கு வரவிடாமல் பண்ணுறாங்க. இப்படி பல வகையில் நமக்கு எதிர்ப்பு கொடுக்குற அந்த கட்சியை, அந்த கட்சி தலைவரை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்கிறீங்களே, எப்படி உங்களால் முடியுது அப்படின்ற மாதிரி ஒரு ஆணித்தரமான கேள்வியை கேட்டிருக்காரு. அப்போது இவ்வளோ நாளாக பேசு பொருளாக கள்ளக்கூட்டணின்னு சொல்லிட்டு இருந்தது உண்மையாகவே கள்ளக்கூட்டணி தானா அப்படின்ற சந்தேகம் நம்ம எல்லார் மனசுலையும் எழுதுகிற மாதிரி தான் இருக்குது இந்த திமுகவை சார்ந்தவர்கள் செய்த இந்த செயலில் இருந்து. இது வரைக்கும் இவங்க ரெண்டு பேருடைய கள்ளக்கூட்டணி மறைமுகமாக இருந்துச்சு. இப்போ மக்களுடைய பார்வைக்கு இந்த விஷயத்துலேருந்து நேரடியாக தெரிஞ்சதுனால இவங்களுடைய கள்ளக்கூட்டணிக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிப்போம்.
திமுக முதல்வர் ஸ்டாலின் ஆட்சியில தொடர்ந்து ஆணவ படுகொலைகள் நடந்துகிட்டே இருக்கு. நேற்று கூட Nellaiயில ஒரு படுகொலை நடந்திருக்கு. இதை பத்தி டீட்டெயிலா சொல்லுங்க.
நேற்றைய தினத்தில் திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு ஆணவ படுகொலை நடந்திருக்கு. இது முதல் தடவை இல்லை. இந்த 4 ஆண்டுல விளம்பர மாடலான திமுக ஆட்சி பல இடங்களில் நல்ல இந்த சிறப்பான ஆட்சிக்கு 4 ஆண்டுகளே சாட்சின்னு பந்தா மட்டும் பண்ணிக்கிறாங்க. ஆனால் இதுக்கான எந்த செயல்பாடும் இல்லைன்றது இந்த 4 ஆண்டில் அவங்க தெரிய வந்திருக்கும். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக தான் Nellaiயில் நடந்த இந்த ஆணவ படுகொலையை நம்ம சொல்லலாம். இது தொடர்ந்து நடைபெற்று கொண்டு தான் இருக்குது. நெல்லை பெல்ட்டில் பார்த்தீங்கன்னா கடந்த 4 ஆண்டுகளாக ஆணவ படுகொலைகளும் இந்த சாதிய ரீதியான ஒடுக்குமுறைகளும் அதுக்கு எதிராக சாதிய ரீதியான நிறைய பிரச்சனைகளும் இஷ்யூஸும் தொடர்ந்து வந்துட்டே இருக்குது. அது அதிகரித்து கொண்டே இருக்குது. இது எல்லாவற்றையும் கண்டும் காணாமல் திமுக ஆட்சி நடத்திட்டு இருக்கா அப்படின்றது ஒரு சந்தேகத்தை மக்கள்கிட்ட எழுப்புது. இப்போ இந்த இஷ்யூவுக்கு வந்தோம்னா, திருநெல்வேலியை சார்ந்த ஒரு ஐடி ஊழியரான ஒரு இளைஞர் ஒருத்தர் மாற்று சாதி ஒரு பெண்ணை வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. பேசி பழகுறாங்க. இது காதல்னு கூட ஒன்றும் உறுதிப்படுத்தப்படல. நிறைய ஊடகங்களில் அவங்க பேசி பழகுறாங்கன்னு தான் சொல்லப்படுது. அப்படி இருக்கும் இந்த பட்சத்தில் அந்த பெண்ணிடம் வேறு ஜாதிக்காரங்க வந்து பேசுகிற, மாற்று ஜாதிக்காரர் வந்து பேசுகிறாங்கன்ற காரணத்துக்காக அந்த பெண்ணுடைய சகோதரன், அதாவது தம்பி வந்து அந்த ஐடியில் வேலை செய்யக்கூடிய இளைஞரை வெட்டி கொலை செய்கிறாரு. இப்படி தினம் தினம் சாதிய ரீதியான படுகொலைகளும் வன்முறைகளும் நீண்டு கொண்டே போகுது. இதுக்கு முன்னாடி இது போல பல ஜாதிய ரீதியான வன்கொடுமைகளும் நிறைய வன்முறைகளும் நடந்திருக்கு. அந்த இடங்கள்லாம் இந்த திமுக அரசு சரியான நடவடிக்கை, அதாவது கடுமையான நடவடிக்கை எடுத்திருந்தாங்கன்னா இன்றைய தினத்துல இந்த படுகொலை நடந்திருக்காது. இது எல்லாத்துக்கும் முதலமைச்சர் பொறுப்பேற்றுப்பாரா? கண்டிப்பாக கிடையாது. எப்பவும் போல வீடியோ காலில் அவங்க கிட்ட சாரி தான் கேட்க போறாரு. அப்போது இதுக்கு நடவடிக்கை எடுக்காத இந்த திமுக ஆட்சியை நம்ம குறை சொல்றதா, இல்லை 2026 வரப்போகிற தேர்தலில் அவங்களுக்கு ஒரு பதில் சொல்ல போகிறோமான்றது மக்கள் கையில் தான் இருக்குது.
தமிழக வெற்றி கழக தலைவரின் இல்லத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடப்பட்டிருக்கு. இதுக்கு அரசியல் காழ்ப்புணர்ச்சி தான் காரணம்னு சொல்றாங்க. என்னதான் நடந்துச்சு?
அதாவது தவெக துவங்கி 2 வருடங்கள் கூட இன்னும் நிறைவடையலை. அதுக்குள்ள தவெகவுடைய வளர்ச்சி மிகப்பெரியதாக இருக்குது. இதை கண்டு பொறாமை கொள்ளுகிற பிற கட்சிகள் நிறைய வகையில் தவெகவுக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க. குறிப்பாக சொல்லணும்னா ஆளுங்கட்சியான திமுக தவெக எந்தெந்த செயல்பாடுலாம் முன்னெடுத்து வைக்கிறாங்களோ அது எல்லாவற்றையும் மறைக்கும் விதமாக இல்லை வந்து அதை தடுக்கும் விதமாக நிறைய செயல்பாடுகள் நடத்துகிறாங்க. ஒரு பொதுக்கூட்டமோ இல்லை போராட்டமோ நடந்தால் அதுக்கான டைமிங் வந்து கட்டுப்பாடுகள் கொடுக்கறது, அதை செயல்பட விடாமல் தடுக்கிறது, போலீஸ்களை நிறுத்தி வருகிற மக்களை வந்து தவெக சப்போர்ட் பண்ண வர்றவங்களை தடுக்கிறது, இப்படி நிறைய கட்டுப்பாடுகளை விதிச்சுட்டே இருக்காங்க. இப்படி பல வகையில் தவெகவுக்கு நெருக்கடிகள் வந்து கொண்டே இருக்குது. அதை தொடர்ந்து நேற்றைய தினத்தில் தவெகவுடைய தலைவர் அவருடைய வீடுகளுக்கு வந்து வெடிகுண்டு மிரட்டல் வந்து வந்திருக்கு. இது யார் என்னன்னு சொல்லிட்டு இன்னும் கண்டுபிடிக்கல. காவல்துறையினர் வந்து விசாரித்து கொண்டிருப்பதாக தகவல் வெளியாயிருக்கு. இது மட்டும் இல்லாமல் இதற்கு முன்னாடியே தவெகவுடைய தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் திரு Aadhav Arjuna அவர்களுக்கு நிறைய அச்சுறுத்தல்கள் வந்துருந்துச்சு. இது இப்படியே தொடர்கதையாயிட்டு இருக்கு. எப்போதெல்லாம் தவெக ஒரு செயலை முன்னெடுத்து வைக்குதோ அதை எல்லாவற்றையும் தடுக்கும் விதமாக அநேக விதத்தில் தெரிந்தும் தெரியாமலும் அடையாளத்தோடும் இல்லை அடையாளம் இல்லாமலும் ஏதாவது ஒரு வகையில் தடுக்க தான் பார்த்துட்டு இருக்காங்க. இதுல இருந்தே தெரியுது பிற கட்சிகள் எல்லாத்துக்கும் தவெகவை பார்த்தா ஒரு பயம் இருக்குன்னு சொல்லிட்டு. தவெகவுடைய வளர்ச்சி இவங்க கண்களை உறுத்தியதுனால தான் அதன் செயல்பாடு, அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த எல்லா செயல்பாடுகளுமே. இதிலிருந்து 2026 தவெக பெரிய ஒரு அரசியல் மாற்றத்தை கொண்டு வரப்போகுதுன்னு நம்மளும் நம்புவோம்.